இன்றைய புனிதர் மார்ச் பதினேழு புனித பேட்ரிக், அயர்லாந்தின் அப்போஸ்தலர். பிறப்பு கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறு, பெரிய பிரித்தானியா. இறப்பு மார்ச் பதினேழு நானூற்றி அறுபத்தி ஒன்று. பாதுகாவல் அயர்லாந்து, நைஜீரியா, மொன்செராட், பாஸ்டன், New York உயர் மறை மாவட்டம். பாம்புகளுக்கு எதிராக, பாவ சோதனைக்கு எதிராக. புனித பேட்ரிக் ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமன் பிரிட்டானியா கிறிஸ்தவ மறைப்பணியாளரும் அயர்லாந்தின் அர்மாகின் ஆயராக இருந்தவரும் ஆவார். இவரே அயர்லாந்துக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்தார் என்பர். ஆனால் இவர் அயர்லாந்தின் திருத்தூதர் என அழைக்கப்படுகின்றார். இவர் கொலம்பா மற்றும் புனித பிரிட்ஜெட் ஆகியோருடன் இருவரும் அயர்லாந்தின் பாதுகாவலர் ஆவர். இவரது காலத்தை உறுதியுடன் அறிய இயலவில்லை. ஆயினும் இவர் அயர்லாந்தில் ஐந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பணிபுரிந்தார். இவரே அயர்லாந்தின் அர்மாகின் முதல் ஆயர் என்பது மரபு. இவருக்கு பதினாறு வயதிருக்கும் போது பெரிய பிரிட்டானியாவிலிருந்து தனது இல்லத்திலிருந்து அயர்லாந்து அயர்லாந்துக்கு அடிமையாக எடுத்துச் செல்லப்பட்டார். ஆறு ஆண்டுகள் அடிமையாக மிருகங்களை பராமரித்து வாழ்ந்த பின்னர் அங்கிருந்து தப்பித்து வீடு திரும்பினார். ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்பு வடக்கு மற்றும் மேற்கு அயர்லாந்தில் பணிபுரிந்தார். பிற்காலத்தில் இவர் ஆயராக பணியாற்றினார். ஆயினும் இவர் பணிபுரிந்த இடங்களை பற்றி சிறிய அளவே அறிய கிடைக்கிறது. புனித பேட்ரிக்கின் நினைவு திருநாள் ஆண்டுதோறும் இவரது இறந்த நாளான மார்ச் பதினேழு அன்று கொண்டாடப்படுகிறது. இது அயர்லாந்துக்கு வெளியேயும் கலாச்சார மற்றும் சமய நிகழ்வாக கொண்டாடப்படுகின்றது. அயர்லாந்து மறைமாவட்டத்தில் இது பெரு விழா விழாவும் கடன் திருநாளும் ஆகும்.